தமிழக மக்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பதிவிட போகிறேன்னா, எங்களுடைய மாவட்டமான கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நேற்று நடந்த ஒரு விபத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி 30க்கும் மேற்பட்டோர் இறைவனிடம் சேர்ந்தார்கள். அவர்கள் குடும்பத்திற்கு என் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மருத்துவமனையில் சேர்க்கை செய்திருக்கும் அனைவர்களும் உடல்நலம் பெற்று குணமாகி வீடு திரும்புமாறு அந்த இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். இது ஒரு சின்ன பதிவு தாங்க. நம்ம கவர்மெண்ட்டையோ விற்கிறவனையோ சட்டத்தையோ குறை சொல்லி நம்ம ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. விற்கிறது வியாபாரமாக போகிற வரைக்கும் விற்பனையாளர் அதை விட்டுட்டு தான் இருப்பாங்க. அது விஷமாக இருக்கட்டும், அது எதுவாக கூட இருக்கட்டும், சரிங்களா? இம்மா நாளாக அந்த மதுன்றது போதையாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அதுவே பெரிய விஷமாயிடுச்சு. ஏகப்பட்ட பேர் இன்றைக்கி இறந்துட்டாங்க. இது இங்கே மட்டும் நடக்கலை, போன வருஷம் செங்கல்பட்டில் நடந்துச்சு, அதேமாரி கள்ளக்குறிச்சியில் நடந்துச்சு. ஆனால் இந்த வாட்டி நடந்த செயல் மிகவும் ஒரு கொடுமையான செயல். நம்ம கவர்மெண்ட்டை குறை சொல்கிறத விட்டுட்டு, விற்கிறவனை குறை சொல்கிறத விட்டுட்டு, நாம் அதை நிறுத்த நம்ம வீட்டில் சொல்லிக் கொடுப்போம். அப்பா அம்மார்களே, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், உங்கள் பையனாக கேளுங்க. அம்மாமார்களே, உங்களுக்கும் இது. இப்போ நம்ம சின்ன பசங்க ஒரு செயல் பண்ணுதுன்னா அது தவறுன்னு சொல்லி அடித்து திருத்துறோம் பார்த்தீங்களா? உடனே அந்த தவறு செய்ய போனாலும் அவங்களுக்கு பயம் வரும். அதேமாரி வீட்டில் கண்டிங்க. ஆம்பளைனா கண்டிக்கக்கூடாதுன்னு அர்த்தம் சட்டம் இருக்காது. நீங்கள் இன்றைக்கி அவங்கள கண்டிக்காமல் விட்டிங்கன்னா நாளைக்கு அவங்க கண்டிக்காமல் அவங்க மட்டும் செத்த உடனே மண்ணுக்கு போயிடுவாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் நாம் தான் சொல்லு வாங்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு பெத்த பிள்ளைங்களை படிக்க வச்சுட்டு அவ்வளோ கஷ்டப்படணும், சரிங்களா? இது மிக மிக ஒரு வருத்தமான நடந்தது ஒன்று. இது இந்திய குடிமகனாக எனக்கு இது வலிக்குது. அதை நான் உங்கள்ட்ட ஷேர் பண்ணுறேன். இது நமது மாவட்டத்து மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாவட்டத்திலையும் உள்ள எல்லாருக்குமே சென்றடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இனிமேல் இந்தமாரி ஒரு நியூஸ் நம்ம யாரும் கேட்க வேண்டாம், யாருக்கு அதுலேயும் அடிபட வேண்டாம். கள்ளச்சாராயம் இன்னைக்கு விஷச்சாராயம் மாறி பல உயிர்களை காவு வாங்கியுள்ளது, காவு வாங்கிடுச்சு.
அப்புறம் இன்னொரு பதிவு சின்னதாக சொல்லிக்கிறேங்க. ஒரு பொருள் வியாபாரமாக மாறினதுக்கப்புறம் அது மக்கள் அதை தேடி போய் வாங்க வாங்க தான் அது வந்துட்டு இன்னும் அது இன்க்ரீஸ் ஆகும். அந்த பொருள் வந்து உற்பத்தி அதிகமாகும். அதுவே வாங்காமல் விட்டுட்டாங்கன்னா அது உடனே நின்றுடும். அந்த கவர்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணிடும். அது பைக்காக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும். அதேமாரி தான் மது ஒழிக்க முடியாது. அது படத்தில் வேணால் சொல்லலாம், ஒரு 4-5 டைலாக் வச்சு பேசி ஒரு சினிமாவில் கைத்தட்டு வாங்கிட்டு போயிடலாம். அதை நம்ம யூஸ் பண்ணுறோமா, இல்லை அதை நம்ம எடுத்துக்கிறோமா? மதுவை ஒழிக்க முடியாது, தடுக்க முடியும். யாரும் மது அருந்துவதை விட்டுவிட்டு இந்த நடந்த இந்த ஒரு துக்க செய்தியை இனிமேல் நம்ம குடும்பத்திற்கு நடக்கக்கூடாது என்று நினைத்து தாய்மார்கள் நம்ம அப்பாமார்களை கண்டியுங்கள், சண்டை போடுங்க. அப்பாமார்களே அதை கேளுங்க. நம்ம இறந்து மண்ணுக்கு போனதுக்கப்புறம் நம்ம பிள்ளைங்க, உங்களுடைய மனைவி, சொந்தக்காரங்க எல்லாமே என்னன்னு நினச்சி பாருங்கள். ஒரு குடும்பத்தை ரன் பண்ண கண்டிப்பாக ஒரு ஆம்பளை இருக்கணும். அப்பாவாக இருந்து ரன் பண்ணால் மட்டும்தான் அந்த குடும்பம் ஒரு நல்ல வளர்ச்சி அடையும். சரிங்களா? ஒரு குடும்பத்துக்கு வேறு மாரி நீங்களாம். நீங்கள் இல்லைன்னா அந்த குடும்பம் என்ன ஆகும்னு தெரியாது. என் கண் கூட பார்த்துருக்கேன். நான் அந்த எஜுகேஷன் ஃபீல்டில் இருக்கேன். எனக்கு எத்தனையோ பெற்றோர்கள் இல்லாமல் குழந்தைங்க படிக்க அவஸ்தைப்படுதுங்க, ஒரு சாப்பாடு கூட அவஸ்தைப்படுதுங்க. அதுமாரி நடக்கக்கூடாது. சாவு என்றது இயற்கைங்க. அது எனக்கும் வரலாம், உங்களுக்கும் வரலாம். அதை நம்ம தேடி போகக்கூடாது. சரிங்களா? நான் எப்பயும் சொல்கிறேன், அரசாங்கத்து மேலேயோ விற்கிறவங்க மேலேயோ குறை சொல்லி ஒரு யூஸும் கிடையாது. நம்ம குறை சொன்னால் சொல்லிகிட்டே போகலாம். மதுவை ஒழிக்க முடியாது, தடுக்க முடியும். இது உங்கள் கையில். இப்படிக்கு உங்களில் ஒருவன், இந்திய குடிமகன் சிவா. இந்த பதிவை எல்லாத்துக்கும் சென்றடைமாறு தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இனி ஒரு துக்கச் செய்தி நமது தமிழகத்தில் மட்டுமல்ல, எல்லா தமிழகத்தில் மற்றும் எந்த இடத்துலையுமே இந்தமாரி நடக்காத மாறு உங்களை பணிவுடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.